இந்த உலகத்திலேயே விலை மதிக்க முடியாத ஒரே ஒரு விஷயம் மனுஷ உயிரும்பாங்க போடாம அப்படின்ற மாதிரி உயிரோட ஆரம்ப விலை 60 ரூபாய். 50 ரூபாயில ஆரம்பிச்சு இப்ப 60 ரூபாய்க்கு ஏற்றி இருக்காங்கப்பா. உங்க வேல்யூ எல்லாம் ஏறி இருக்கு. 60 ரூபாய்க்கு போய் ஒரு உசுறு கிட்டத்தட்ட 50 உசுறு இன்னையோட அனாமத்தான் முடிஞ்சு. அந்த கள்ளச்சாராயத்தால குடிச்சவங்களை போய் பாருங்க, ஆறுதல் சொல்லுங்க, ஏன் கட்டி பிடிச்சி அவங்க கூட பெட்டுல கூட படுத்துக்கோங்க. ஆனா உங்களுக்குள்ள ஒரே ஒரு ரிக்வஸ்ட் சார், தயவு செய்து குடிகாரனை குடிகாரனை பாருங்க. அவன் குடிகாரன் தானே, குடிச்சுதானே செத்தேன். குடிகாரனை குடிகாரனா பாருங்க. அவனை ஏதோ செக்கிழுத்த செம்மல் மாதிரியும் கொடிகாத்த குமரம் மாதிரியும் ஏதோ சுதந்திர போராட்ட தியாகி மாதிரியும் ட்ரீட் பண்ணாதீங்க. அவன் ஏன் இப்ப ஆஸ்பத்திரியில போய் படுத்து கிடக்குறான்? அவன் கந்து வட்டி தொல்லை தாங்க முடியாம ஏதாவது தீ குளிச்சானா என்ன? இல்ல பிள்ளைய வந்து நல்ல கான்வென்ட்ல படிக்க வைக்க முடியல, வசதி இல்லை அப்படின்னு மனசு உடஞ்சு மலையில இருந்து தற்கொலை பண்ணிக்கிட்டானா என்ன? ஏன் செத்தான்? குடிச்சு செத்தான். அவனுக்கு குடும்பத்தை பத்தியும் கவலை கிடையாது, குழந்தைய பத்தியும் கவலை கிடையாது, அவனுக்கு எதை பத்தியுமே கவலை கிடையாது. அவனுக்கு 6 மணிக்கு மேல அடிக்கலைன்னா அதை பத்தி மட்டும்தான் கவலை. அவன் குடிகாரே முதல்ல அதை அக்செப்ட் பண்ணிக்கங்க. இவங்க மூஞ்சியெல்லாம் பார்க்கணுமே, ஐயோ யோ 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 அப்படியே வந்து ஆழ்ந்த வருத்தங்கள் தெரிவிக்கிறாங்க. என்னால மனசு பொறுக்க முடியல, இந்த கொடுமையை என்னால பார்க்க முடியல. யோ, அவன் இன்னைக்கு நேத்தா குடிக்கிறான் அதை வாங்கி, இல்ல வித்தவன் தான் இன்னைக்கு நேத்து விற்கிறானா? அவங்க வருஷ கணக்கா இருக்கு. இன்னும் ஒரு விஷயம் சொல்லவா, இன்னும் ஒரு வருஷம் என்ன சார், இன்னும் ஒரு முறை அவன் அரெஸ்ட் ஆனானா அவனுக்கு வெள்ளி விழா நாயகன்னு போஸ்டே அடிக்கலாம். இது வரைக்கும் 23 முறை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க கள்ளச்சாராயத்துக்காக. இது 24, இன்னும் ஒரு வருஷம் போச்சுன்னா 25. இப்ப இவங்க செத்து போனதுனால யார் அவங்க குடும்பத்துக்கு நட்டம், அது வேற கணக்கு. ஒரிஜினலா யாருக்கு நட்டம் தெரியுமா? யாரு இப்படி மூஞ்சி இப்ப நீங்க எல்லாம் வச்சுக்கிறீங்க, இந்த பெரிய பெரிய பிரபலங்கள்லாம் போறாங்க ஆறுதல் சொல்றது. ஆறுதல் எனக்கு இதவே உண்மையில இதையே அவமானமா இருக்கு சார். எப்படி உங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையா? குடிச்சிட்டு ஒருத்தர் ரோட்ல போயிட்டு அலம்பல் பண்ணிட்டு இருக்கேன், அவனை பார்த்து ஆறுதல் சொல்றீங்களா? இல்ல குடிச்சிட்டு ஒருத்தன் வந்து ரோட் எவ்வளவு பேர் நின்று எவ்வளவு பொறுக்கித்தனம் பண்ணிட்டு இருக்காங்க தெரியுமா? இப்ப இவங்க எல்லாம் வந்து குடிச்சுட்டு குழந்தை மாதிரி போய் வீட்டுல படுத்திருப்பாங்களா என்ன? அவங்க வீட்டுல அவங்களை திட்டி இருக்க மாட்டாங்க, உனக்கெல்லாம் ஒரு சாவு வர மாட்டேன் சொல்லியிருப்பாங்களா மாட்டாங்களா? சாவு வந்துருச்சு, ஏத்துக்க முடியல. இல்ல இதை கள்ளச்சாராயம் வாங்கி குடிச்சா ஆயுச நீட்டிக்கலாம்னு ஏதாவது வைத்தியம் சொல்லியிருக்கானா என்ன?
வீட்டுல தெரியாம குடிக்கிறதெல்லாம் வேற சார், 1-2 நாள். இவங்க எல்லாம் ஒரு நாளைக்கு அதான் நம்மளாம் வந்து குடிக்கிற தண்ணி இருக்குல்ல, குடிக்கிற தண்ணி எப்படி அவங்களுக்கு இதெல்லாம் அப்படி. எனக்கு தெரிஞ்சு காலங்காத்தால உடச்சு ஊத்துறவனெல்லாம் நான் பார்த்துருக்கேன். ராவா ராவா. இப்போ யாருக்கு உண்மையிலே நட்டம் தெரியுமா? அந்த சாராயத்தை காய்ச்சினா பார்த்தீங்களா, அவனுக்கு நட்டம். அவன் மூஞ்சி தொங்க போட்டுக்கலாம். இனிமேல் இப்போ இருந்தா டெய்லி இவங்களால ஒரு 5-6 பாக்கெட் ஓடிட்டு இருந்துச்சு. ஒரு ஆளுக்கு 5-6 பாக்கெட்னா இப்போ 50 பேர் செத்து போயிட்டாங்களாம். 50 பேருக்கு ஒரு ஆளுக்கு 5-6 பாக்கெட்னா 250 பாக்கெட்டு. அந்த வருமானம் போச்சு. வித்தான் பார்த்தீங்களா, அவன் மூஞ்சியை தொங்க போட்டுக்கலாம். சரி, இப்போ அடுத்த 50 பேருக்கு நான் எங்கே போவேன்? அதை விற்க விட்டு பார்த்தா பார்த்தீங்களா, வர்ற கமிஷன்ல 50 பாக்கெட்டுக்கான கமிஷன் போயிடுச்சு. அவன் ஃபீல் பண்ணலாம். நீங்கெல்லாம் எதுக்கு ஃபீல் பண்றீங்க? 24 முறை அவனை அதே ஊருக்குள்ள அவன் வந்து ஒளிஞ்சு மறைவாலாம் வந்து அவன் காய்ச்சல. அவன் ஊருக்குள்ள நல்லா போர்டு மட்டும்தான் போல டோர் டெலிவரி எல்லாம் பண்ணியிருக்கானாம் சார். வர முடியாம போதையில என்னால எந்திரிச்சு வர முடியல, ஒரு 2 பாக்கெட்டு கொடுத்துட முடியும் அப்படின்னா வீட்டுக்கு போய் டெலிவரி பண்ணிட்டு வந்திருக்கான். இது அங்க இருக்கிற அத்தனை பேர் எவ்வளவோ பேர் போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. வீட்டுல உள்ளவங்களை திருத்த முடியல, அவங்களால நிறுத்த முடியல. போய் கம்ப்ளைண்ட் விட்டு நீ இதையாவது கொஞ்சம் ஏதாச்சும் பண்ணுங்கடா, அதெல்லாம் குடிச்சிட்டு பேசாம ஓரமா படுத்து கிடப்பான்டா. ஒரு பைய கண்டுக்கலையே. இரும்பு கரம் கொண்டு இப்ப அடக்க போறாங்களா? எத்தனை தடவை தான் அந்த இரும்புக்கு அயன்மேன் தான், நீங்க அயன்மேன் தான், நாங்க ஒத்துக்கிறோம், அதுல இல்லை இல்லை சொல்லல. ஆனா எத்தனை இரும்பு கரம் உங்களுக்கு என்ன பத்திர களி மாதிரி 10 கையா இருக்கு. ஒரு கையை வச்சு ஒரு தடவை ஒழுங்கா அடக்கணும், இன்னொரு தடவை அவன் ஏன் வர போறான்? இங்க இருக்கிறவங்களுக்கெல்லாம் இவ்வளோ ஒரு பேச்சுக்கு இது யாருக்குமே தெரியாது. அண்டர் கிரவுண்ட்ல ஒரு 1000 அடி குழி தோண்டி அதுக்குள்ளேருந்து எடுத்துட்டு வர்றாங்கன்னா பரவாயில்ல, கொல்லப்புறத்துல தாயா வச்சு வித்துக்கிட்டு இருக்கு. கண்ணு முன்னாடி நடந்துகிட்டு இருக்கு. 50 பேர் செத்து போயிட்டாங்க. 5 கோடி ரூபாய், 50 × 10 லட்சம், 5 கோடி. எனக்கு இவங்க காசு கொடுக்கறத நினைச்சாதான் சார் ஒரே கவலையா இருக்கு. நாமெல்லாம் இருந்து என்னத்தை சாதிக்க போற, பேசாம இந்த மாதிரி எதையாச்சும் நான் வாங்கி குடிச்சுக்கிட்டு நம்மளும் செத்த ஏதாச்சும் ஒரு உசுரோடு இருக்கிறது தான் யாருக்கு பிரயோசனம், செத்தாவது பிரயோசனப்படுவோம் குடும்பத்துக்கு. ஏன்னா இந்த சாவு தானே கௌரவ சாவு. இதுக்கு முன்னாடி எவ்வளவோ சாவு. இந்த பட்டாசு ஆலை இருந்துச்சு பார்த்தீங்களா, பட்டாசு ஆலை. இந்த பட்டாசு ஆலையில செத்தவங்களுக்கு 3 லட்சம் ரூபாய். இந்த சாவை விட அந்த சாவு ரொம்ப கேவலமா போச்சு இல்ல? பட்டாசு ஆலையில செத்தவனை விட கள்ளச்சாராயம் குடிச்சு செத்த சாவு கௌரவ சாவு இல்ல சார்? மனசுக்கு ரொம்ப நிம்மதியா இருக்கு. இதெல்லாம் கேட்கிறப்பதான் ரொம்ப நிம்மதியா இருக்கு மனசு. அப்புறம் அந்த கள்ளச்சாராயம் கன்னுக்குட்டி, ஐயோ, எவன் இந்த பேர் வச்சா தெரியல. அது கண்ணுக்குட்டி இல்லடா, அது வாட்டர் டேங்க். அது பெரிய குட்டி, அது கல்லுக்குட்டி. அது இவங்க கன்னுக்குட்டினா இந்த கண்ணுக்குட்டியை பாதுகாக்கிற பசுமாடு ஒன்று இருக்கும்ல, அது காக்கி சட்டை போட்டு நிறைய இடங்கள்ல உட்காந்து பாதுகாத்து இருக்கு. அதெல்லாம் தான் பாதுகாத்து. பயங்கர நெட்வொர்க் இருக்கு சார். ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, அவன் எம்ப்ளாய்மெண்ட்டு கிட்டத்தட்ட 8 பேருக்கு கொடுத்துருக்கா. இது இல்லாமல் வந்து பார்ட் டைம் எம்ப்ளாயிஸ் எல்லாம் பல பேர் இருக்காங்க. எல்லாம் இவ்வளோ பேரை வாழ வச்சுக்கிட்டு இருக்கான். இவ்வளோ பேர். அதான் இந்த வெறும் 50 ரூபாய் இல்லை சார், வெறும் 50 ரூபாய் இல்லை, அவ்வளோதான். பரவாயில்ல, நல்லா இருங்க, ஒன்றும் தப்பு இல்லை. அப்புறம் இவங்களை நினைச்சா மட்டும் ஏன் நமக்கு ஃபீல் வர மாட்டேங்குது? செத்தவங்க 50 பேர் செத்து போயிட்டாங்க, இன்னும் எத்தனை பேர் சாக போறாங்கன்னு தெரியல. சத்தியமா எனக்கு கொஞ்சம் கூட மனசுல அந்த ஒரு ஃபீல் சொல்லுவாங்க தெரியுமா, சே இருந்தாலும் இப்படி நடந்திருக்க கூடாது. சத்தியமா எனக்கு வரல சார்.